Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா, லஞ்சுக்கு ஒரு சைட் டிஷ் ஒன்று செய்ய போகிறேன். அடிக்கிற மழைக்கு கார சாரமாக ஒரு வறுவல் செய்யலாம் வாங்க. அதுக்கு வந்து 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது. இப்போ இந்த தோல்லாம் நல்லா சீவி எடுத்துடலாம். தோல் எல்லாமே நல்லா சீவி எடுத்துகிட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாமே ஒரே சைஸாக கட் பண்ணணும், அப்போ தான் ஈவனாக வேகும். இவ்வளோ கிடச்சிருக்கு. எல்லாமே கட் பண்ணியாச்சு. எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது. ஒரு கடாய் நல்லா சூடாகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த கட் பண்ண வாழைக்காவை போட்டு வறுத்து எடுத்துடலாம். ஒரு 2 மினிட்ஸ் போதும், ரொம்ப நேரம் வேண்டாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை லைட்டாக வறுத்துடலாம். வறுத்தாச்சு. இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். போதும், ஒரு 2 மினிட்ஸ் போதும். இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஹாஃப் ஆனியன் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம், ஈஸியாக வதங்கும். வதங்கியாச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் இதை வதங்க வைக்கலாம், நல்லா வேகும். நல்லா வதங்கிட்டுது. அப்படியே நல்லா மேஷ் பண்ணி விட்டுறலாம். இந்த தக்காளியும் இந்த ஆனியனும் நல்லா மேஷ் ஆகணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் காயத்தூள் ஆட் பண்ணணும், பெருங்காயத்தூள். ஓகே, இதை வதக்கிடலாம். இது கூடவே ஒரு spoon ginger garlic paste add பண்ண, அது ஸ்கிப் ஆகிட்டு ஒரு அரை கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். ஓகே, இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த வாழைக்காய் இருக்குல்ல, அதை இதில் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் ஆகிட்டு அதை இப்படி நல்லா வெந்துட்டு அந்த தண்ணி எல்லாமே அப்படியே அப்சர்வ் ஆகிட்டு இது கூட இது மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவிடலாம். ரெடி ஆகிட்டு அடிக்கிற மழைக்கு கார சாரமான வாழைக்காய் வறுவல். இது வெரைட்டி ரைஸுக்கெலாம் சூப்பர் சைட் டிஷ், ரொம்ப டேஸ்டியாக கார சாரமாக இருக்கும். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.